நமது Vel Aayutham சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய செய்தியில்
மண்ணுல வெத வெதைக்க மாட்டையே நம்பி நிப்போம், தெய்வமா அத தொழுது நெத்தியில பொட்டு வைப்போம். ஏரோட்டம் ஆடிருந்தா இழையே இல்லையடா, நாடாண்ட ராசனுக்கும் மாடுதான் செல்வமாடா. மாமதுர சீமையில மறி கொழுந்து வாசம் மன்னாதி மன்ன.
ஜல் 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 ஜல்லிக்கட்டு காளை பூட்டி வண்டி கட்டி போகும் பொங்கல், காளை மல்லு கட்டு மாட்டு பொங்கல். ஆ புள்ள குட்டி வண்டி ஏத்தி பொட்டல் வழி காடு சுத்தி துள்ளிக்கிட்டு போகும் பொங்கல். பொங்கல் பொங்கலோ மாட்டு பொங்கல். எங்க நெத்தி வேர்வ சிந்த சிந்த நஞ்ச புஞ்ச பாடுபட்ட மக்க கோர தீர்க்கும் பொங்கல், அதுக்கு தக்க பலன் சேர்க்கும் பொங்கல். சேத்து மண்ணில் ஒத்துழைச்ச மாடு கண்ணு அத்தனைக்கும் நன்றி சொல்லும் மாட்டு பொங்கல், எங்க தங்க தமிழ்நாட்டு பொங்கல். ஜல் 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 ஜல்லிக்கட்டு காளை பூட்டி வண்டி கட்டி போகும் பொங்கல், காளை மல்லு கட்டு மாட்டு பொங்கல். மாடு கட்டும் தொழுவத்தை குட்டி வாரி சுத்தம் செஞ்சு வண்ணம் பூசும் மாட்டு பொங்கல், மஞ்சள் வாரி பூசும் மாட்டு பொங்கல். சலங்கைகள் கட்டி விட்டு கழுத்து வார்ப்பட்டை இட்டு கொம்பு செய்வும் மாட்டு பொங்கல், ரொம்ப வம்பு செய்யும் மாட்டு பொங்கல். ஏரோட்டும் கலப்பைக்கு பூ போட்டு பொட்டுமிட்டு புதுமைகள் செய்யும் பொங்கல், பூம் பூம் பூ மாட்டுக்கேத்த பொங்கல். வெண்பொங்கல் செங்கரும்பு முள்ளரும்பு முக்கனையும் முன்வைத்து வேண்டும் பொங்கல், மாடு உண்ண வைத்து பார்க்கும் பொங்கல். ஜல் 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 ஜல்லிக்கட்டு காளை பூட்டி வண்டி கட்டி போகும் பொங்கல், காளை மல்லு கட்டு மாட்டு பொங்கல்.
பட்டி தொட்டி எல்லாமும் கொட்டு மேளம் கொட்டிக்கிட்டு ஒட்டி உறவாடும் பொங்கல் இந்த பட்டி பொங்கல் மாட்டு பொங்கல். அடடா எட்டு பட்டி காளையர்கள் முட்டுகிற காளைகளை தொட்டு விளையாடும் பொங்கல், திமிரி வட்டமிடும் மாட்டு பொங்கல். வீரத்தமிழ் மரபுக்கு வெல்லுகிற வீரருக்கு சல்லி காசு தரும் பொங்கல், பெரும் சன்மானம் தரும் பொங்கல். ஓடி வரும் காளைக்கெல்லாம் வாடி வாசல் சொந்தம் என்று கூடி பேசும் மாட்டு பொங்கல், கோமாதாவுக்கும் மாட்டு பொங்கல். ஜல் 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 ஜல்லிக்கட்டு காளை பூட்டி வண்டி கட்டி போகும் பொங்கல், காளை மல்லு கட்டும் மாட்டு பொங்கல். ஆ புள்ள குட்டி வண்டி ஏத்தி பொட்டல் வழி காடு சுத்தி துள்ளிக்கிட்டு போகும் பொங்கல், பொங்கல் பொங்கலோ மாட்டு பொங்கல். எங்க நெத்தி வேர்வ சிந்த சிந்த நஞ்ச புஞ்ச பாடுபட்ட மக்க கோர தீர்க்கும் பொங்கல்.
திருவாரூர். எனது பெயர் கனக சபாபதி. திருவாரூர் வாசன் நகரில் எழுந்துள்ள ஸ்ரீ கந்தசாய் பாபா ஜோதி சொர்ணலிங்கேஸ்வரர் ஸ்ரீ கோசாலையின் இன்றைய தினம் ஒன்பதாம் ஆண்டு கோமாதா பூஜை செய்து மாடு பொங்கல் வைத்து மாடுகளுக்கு சிறப்பு அலங்காரம் செய்து புது கயிறு மாற்றி இன்றைய தினம் சிறப்பாக ஊர்வலம் விடப்பட்டது. மாடுகள் அனைத்தும் நாம் வணங்கும் விவசாயத்திற்கு முன்னுரிமையான கோமாதாக்களுக்கு, ஏனென்றால் நாம் இயற்கையான உரம் எடுக்க வேண்டுமென்றால் நாம் மாட்டுடைய பசு சாணத்தை பயன்படுத்துகின்றோம். அதே போன்று பஞ்சகவியம் என்றால் பூச்சி மருந்துக்கு பதிலாக பஞ்சகவியம் என்பது மாட்டுடைய கோமியம், பால், தயிர், நெய் இவைகளை கொண்டு பஞ்சகவியம் தயார் செய்யப்படுகிறது. ஆகையால் நம் இவ்வுலகில் எப்பொழுது பூச்சி மருந்து உரங்கள் வந்ததோ அதிலிருந்து தான் வியாதிகள் வந்தது. இந்த மாடுகளை பயன்படுத்தி ஒவ்வொரு வீட்டிலும் கோசாலை வைத்து அவர்களவர்கள் மாடுகளை பயன்படுத்தும் போது யாருக்கும் வியாதிகள் இல்லை. இப்பொழுது அதிக லெவலிலே வியாதிகள் வர காரணம் நாம் உண்ணும் உணவே. ஆகையால் மாறு இந்த உலகத்தில் மாற்றம் வர வேண்டும். ஆகையால் அனைவரும் பசுமாடுகளையும் காளமாடுகளையும் வளர்த்து அது மூலம் வரும் எருகளை எடுத்து வயலுக்கிட்டு நம் வீட்டில் உள்ள பூச்சி பூச்செடிகள் மற்றும் காய்கறிகளுக்கு இட்டு இயற்கையான முறையில் அனைவரும் வாங்கா வாழ்வாங்கி வாழ்வோம் என வாழ்த்தி இந்த பொங்கல் திருவிழா அனைவருக்கும் வாழ்த்தினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நமது Vel Aayutham சேனலை தாங்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்திட வேண்டுகிறோம். நன்றி.